இந்த வெட்டி வேர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இந்த வெட்டி வேர் கிடைக்கும். இந்த வெட்டி வேரை வாங்கி தண்ணியில் நினச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். இதை ரெண்டு பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே காசை மறைச்சி வச்சிங்கன்னா பணத்தை அப்படியே ஈர்க்கிற சக்தி இந்த வெட்டி வேருக்கு உண்டு. அவ்வளோ ஒரு வாசனை அந்த வெட்டி வேர். இந்த வெட்டி வேருக்குள்ளே காசை எப்படி மறைச்சி வச்சா பணம் பல மடங்கு நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும், அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி வெட்டி வேரை வாங்கிக்கோங்க. ஒரு 10 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா கூட நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க. ஒரு சின்ன விஷயந்தான், இதை நீங்கள் செய்யலாம் கண்டிப்பாக. இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. நான் தண்ணியில் நினச்சி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சில்வர் டப்பாவோ இல்லை மண் பானையோ உங்கள்கிட்ட எது இருக்கோ, ஆனால் பிளாஸ்டிக்கில் மட்டும் வைக்காதீங்க. இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலையும் நீங்கள் வைக்கலாம். இந்த வெட்டி வேரை இதை வச்சு இதுக்குள்ளே உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ இந்த காசை இதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். இதில் ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சுக்கோங்க. மஞ்சள் கிழங்கு வச்சுட்டு பச்சை கற்பூரத்தை இது மேலே இந்த மாதிரி போடுற மாதிரி பண்ணி போட்டுக்கோங்க. வெட்டி வேரும் பச்சை கற்பூரமும் சேர்ந்ததுன்னா நல்ல மணமாக இருக்கும். இது வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி இந்த வெட்டி வேருக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் இருக்கிறதால இந்த மாதிரி வச்சு பாருங்கள், பணம் பல மடங்கு உங்களுக்கு வரும். நான் என்கிட்ட இருக்கிற பணத்தை இதில் வைக்கிறேன். உங்கள்கிட்ட 50 ரூபா 100 ரூபா எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் இதுக்குள்ளே இந்த மாதிரி அழுத்தி வச்சு இதை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பணம் எடுக்கும்போது எடுத்துகிட்டு இந்த மாதிரி மறைச்சி வச்சிட்டிங்கன்னா பணம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் பணத்தில் நிறையா வெட்டி வேர் வாசனை நிறைஞ்சிருக்கிறதால பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எடுக்க எடுக்க பணம் குறையவே குறையாது. இந்த வெட்டி வேரில் நீங்கள் பணம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வச்சு ஒரு டைட்டான டப்பாவோ பாட்டிலோ எது இருக்கோ நீங்கள் போட்டு மூடி வச்சுருங்க. இல்லை பட்டை ஒரு துண்டு போட்டுக்கோங்க. காசு, சில்லற காசு, உங்கள்கிட்ட எவ்வளோ சில்லற காசு இருக்கோ அதையும் இந்த வெட்டி வேர் மேலே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சந்தனம், வாசனை சந்தனத்தையும் மேலே தூவிக்கோங்க. இது மேலே ஒரு ஏலக்காய், கிராம்பு அதையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் நான் ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கிராம்பு ஒன்று போட்டுருக்கேன். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் பணம் எடுக்கும்போது அந்த காசை எடுத்துகிட்டு திருப்பியும் இதே மாதிரியே மூடி வச்சுருங்க. நிறைய காசு உங்களுக்கு வந்துட்டே எடுக்க எடுக்க வற்றாமல் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த வெட்டி வேருக்கு பணத்தை நல்லா ஈர்க்கிற சக்தி இருக்கிறதால உங்களுக்கு காசு வந்துட்டே இருக்கும்.
நான் இந்த கண்ணாடி அது மேலே தான் இந்த வெட்டி வேரை வச்சுருக்கேன். கண்ணாடி ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் எந்த வீட்டுக்கு போனீங்கனாலும் வாசலில் நீங்கள் பார்க்குற மாதிரி கண்ணாடி வச்சுருப்பாங்க. அதனால் கண்ணாடி கீழே வச்சுட்டு உங்களுக்கு இந்த வெட்டி வேரை நான் அதுக்குள்ளே வச்சுருக்கேன். அது மேலே ஒரு கிண்ணத்தை வச்சுக்கோங்க. கிண்ணத்தை வச்சுட்டு அன்னபூர்ணி தாயார் அதையும் வச்சுட்டு காசு உங்கள்கிட்ட எவ்வளோ சில்லறை இருக்கோ சுவாமிக்கு அப்படியே சுவாமி மேலே போட்டு விடுங்க. இந்த சுவாமி சத்தத்தில் கிணத்துல பித்தளை கிணத்துல போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கண்ணாடி பவுல் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதில் இந்த அன்னபூர்ணி தாயாரை வச்சுட்டு காசை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அது மேலே பச்சை கற்பூரத்தை தூவிக்கோங்க. பச்சை கற்பூரத்தை மட்டும் தூவி வச்சு பாருங்கள், காசு எப்படி வருது பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு காசு இல்லை அப்படிங்கிறதே இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் காசு உங்களுக்கு வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். வீடையும் நம்ம எப்பயும் சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அன்னபூர்ணி தாயார் மேலே இந்த 1 ரூபாய் காயினை இந்த மாதிரி வச்சுட்டும் நீங்கள் டெய்லி எடுத்து இந்த மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி காசு போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காசு சத்தம் வரா மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. காசு உங்களுக்கு அம்பாள் கொடுத்துட்டே இருப்பா. உங்கள் வீடு செல்வ செழிப்போடு இருக்கும். இந்த வெட்டிவேர் பரிகாரம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது எனக்கு நடந்திருக்கிறதால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சின்ன விஷயந்தான். இந்த வெட்டிவேர் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் இதை பண்ணி காசு வர்றதுக்கான தெய்வ சக்தியை நீங்களே ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன விஷயம் நம்ம நிறைய பண்ணோன்னா காசு நம்மக்கிட்ட எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும், இல்லைங்கிற ஒரு பேச்சே இருக்காது. கண்டிப்பாக இந்த வெட்டிவேர் பரிகாரத்தை வச்சு பாருங்கள். வெட்டிவேர் ரகசியம், காசு இருக்கிறதே தெரியாது பாருங்கள். அந்த வெட்டிவேர்க்குள்ளே அந்த காசு ஃபுல்லாக உங்களுக்கு மடித்து வச்சுருக்கிறதால, நம்ம சுற்றி வச்சுருக்கிறதால அந்த வாசனைக்கே உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு விதத்தில் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன பரிகாரம் தான், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் ஒரு முக்கியமானது நெல்லிக்காய். நெல்லிக்காய் பற்றி சொல்லவே வேண்டாம். மகாலட்சுமிக்கு உகந்தது இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காவையும் இந்த காசு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். நான் நெல்லிக்காய் தீபம் போடுறத பற்றியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேலே கொஞ்சமாக வாசனை பூ வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ சுவாமிக்கு இதை சாத்தி வச்சுருங்க. நெல்லிக்காய் வச்சிங்கன்னா பணம் ரெட்டிப்பு மடங்காகும் உங்களுக்கு. குபேரருக்கு உரியது இந்த நெல்லிக்காய். அதனால் கண்டிப்பாக இந்த நெல்லிக்காயையும் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதுவும் இந்த வெட்டி வேர் இந்த காசு மேலே அம்மன் கிட்ட இந்த நெல்லிக்காய் வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. நீங்களும் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு காசு உங்களுக்கு வற்றாது இருக்கிற மாதிரி கடவுள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள்.